பாம்பு கடித்தது குணமடைய Ganga நீரில் இளைஞரை மிதக்கவிட்ட குடும்பத்தினர். மூட நம்பிக்கையால் உயிரிழந்த பரிதாபம். பாம்பு கடியால் பாதிக்கப்பட்ட இளைஞரின் உடலில் ஏறிய விஷத்தை இறக்க Ganga நதியில் இளைஞரை கயிற்றால் கட்டி மிதக்கவிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மூட நம்பிக்கை இளைஞரின் உயிரை பறித்துள்ளது. நிர்வாண பூஜை செய்தால் செல்வம் கிடைக்கும், நரபலி கொடுத்தால் புதையல் கிடைக்கும், தலப்பிள்ளையை பலி கொடுத்தால் செல்வம் பெருகும் என்ற மூட நம்பிக்கையை நிஜம் என நம்பி உயிர் பலி கொடுத்தவர்கள் தொடர்பான கதையை கேட்டிருப்போம். இதேபோல புற்றுநோய் குணமடைய Ganga நீரில் 5 வயது குழந்தையை மூழ்கி சாவடித்த சம்பவம் இன்னும் நம்மை விட்டு மறைவதற்கு முன்பு பாம்பு கடித்த விஷத்தில் இருந்து குணமடைய இளைஞர் ஒருவரை 2 நாட்களாக Ganga நதியில் கட்டி வைத்து மிதக்க வைத்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் புலந்த்சாகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஜஹாங்கிராபாத் பகுதியில் 20 வயது இளைஞரான மோஹித் என்பவர் கல்லூரியில் பிகாம் இறுதியாண்டு படித்து வந்துள்ளார். இரண்டாம் கட்ட தேர்தலில் வாக்கு செலுத்துவதற்காக கடந்த 26ஆம் தேதி தனது சொந்த கிராமத்தில் உள்ள தனது வீட்டிற்கு வந்துள்ளார். தேர்தல் தினத்தில் வாக்களித்த பின்னர் தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். இதையடுத்து தனது நண்பர்களோடு வயல்வெளிக்கு சென்றபோது அவரை பாம்பு கடித்துள்ளது. இதனால் உடல்நிலை பாதிக்கப்பட்டவரை அருகில் இருந்த மருத்துவர்களிடம் குடும்பத்தினர் அழைத்து சென்றுள்ளனர். இளைஞர் மோஹித் உடலை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் மருத்துவமனையில் சரியாகாது என கைவிரித்துள்ளனர். இதையடுத்து Ganga நதியில் உடம்பை வைத்திருந்தால் பாம்பு கடியின் விஷம் தானாக இறங்கிவிடும் என சிலர் கூறியுள்ளனர். இதனை நம்பிய மோஹித் குடும்பத்தினர் மூட நம்பிக்கையால் கயிறு கட்டி கடந்த 2 தினங்களாக மோஹித்தின் உடலை Ganga நதிக்கரையில் போட்டு வைத்திருந்தனர். சுயநினைவின்றி கிடக்கும் மோஹித் உடலில் விஷம் இறங்கிவிடும், உடல்நிலை தேறிவிடும் என அவரது குடும்பத்தினர் காத்திருந்தனர். ஆனால் மூட நம்பிக்கை எதுவும் அந்த இளைஞரை காப்பாற்றவில்லை. மாறாக பாம்பு விஷம் உடலில் ஏறி பரிதாபமாக அந்த இளைஞர் உயிரிழந்துள்ளார். இறந்தபோதும் இளைஞர் மோஹித்தின் உடல் தொடர்ந்து Ganga நதியில் மிதக்க விட்டுள்ளனர். இந்த காட்சி தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.